வணக்கம். என் பெயர் தியாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ரெட்டிப்பட்டி. நான் பேச வந்துள்ள தலைப்பு பாரதியார் பாடல். தன்னன்னதானே நம் நன்னானே தினம் தானன்னே நானே நானே நன்னா. தன்னன்னதானே நம் நன்னானே தினம் தானன்னே நானே நானே நன்னா. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானன்னே நானே நானே நன்னா. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானன்னே நானே நானே நன்னா. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சு. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழித்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழித்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழித்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமான சாத்திரத்தில் மண் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமான சாத்திரத்தில் மண் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னதானே நம் நன்னானே தினம் தானனே நானே நானே நன்னா. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானனே நானே நானே நன்னா. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொன்னி நதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொன்னு எனவே ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. எனவே ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானனே நானே நானே நன்னா. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானனே நானே நானே நன்னா. நல்ல பல்விதமான சாத்திரத்தில் மண் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமான சாத்திரத்தில் மண் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ன பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றொரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு. நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றொரு மணியாரம் படைத்த தமிழ்நாடே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம். தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானே நானே நானே நானாம். எங்கள் தந்தையர் நாடென பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம். தன்னன்னதானே நம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம். நன்றி.